உலக கைகழுவல் தினம் கட்டுரை. ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் முதல் முறையாக ஒவ்வொரு வருடமும் அக்டோபர் 15ஆம் தேதியை உலக கைகழுவல் தினம் என பிரகடனப்படுத்தியுள்ளதால் எமது மாணவர்களாகிய நீங்களும் அதனை கடைபிடிக்க வேண்டும். பெரியவர்களும் இளைஞரும் சிறியவர்களும் உணவு உண்ணும் முன் கட்டாயமாக சவர்க்காரத்தை பயன்படுத்தி கை கழுவ வேண்டும். இதனை எல்லோரும் கட்டாயமாக கடைபிடிப்பது என மனதில் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். உணவு உண்ட பின்னரும் கைகளையும் பாத்திரங்களையும் அவ்வாறே கழுவுதல் அவசியமாகும். கழிவறைக்கு சென்ற பின்னரும் கட்டாயமாக சவக்காரத்தை பயன்படுத்த வேண்டும். எல்லோரும் வெளியே சென்று வீட்டுக்கு வந்ததும் முகம், கை, கால்களை கழுவிய பின்னரே களைப்பாறவோ உணவருந்தவோ வேண்டும். வெளித்தூசுக்களிலிருந்து சுவாசம் மூலம் கை, கால்கள், உடம்பில் மூலம் தொற்று நோய்கள் பரவ வாய்ப்புண்டு. எனவே கைகளை சவர்க்காரத்தை பயன்படுத்தி கழுவும் பழக்கத்தை ஏற்படுத்துவதன் மூலம் நாமும் எமது எதிர்கால சந்ததியினரும் ஆரோக்கியமாகவும் தூய்மையாகவும் வாழலாம். நன்றி.